Taste Daily. Taste the Daily.
ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு பேப்பரை கூட கிழிக்க முடியாத அதிமுக சட்டசபைக்கு சென்றால் கிழி கிழி என கிழித்து விடுவேன் என்று கூறுவதுதான் இங்கு வேடிக்கை. எந்த காலகட்டத்திலும் யாருக்கும் அஞ்சியதும் கிடையாது, ஓடி ஒளிந்ததும் கிடையாது. மேடையில் அமைச்சர் பேசுகிறார், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளே இருந்திருந்தால் கிழி கிழி என்று கிழித்து விடுவோம் என்று பேப்பரை வேணும் என்றால் கிழிக்கலாம். சட்டப்பேரவையில் என்னை பேச அனுமதித்து இருந்தால் நான் கிழி கிழி என்று கிழித்திருப்பேன் என உண்ணாவிரத போராட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிழித்ததுதான் பேசு பொருளாகி உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்ததில் 60 பேர் பலியாகியுள்ளனர். 50 பேர் முழுவதும் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். எனினும் இன்னும் 40க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அரசு அவர்களுக்கான நியாயமான சுகாதாரமான ஏற்பாடுகளை செவ்வனே செய்து வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றி சட்டசபையில் விவாதிக்க கோரி அதிமுகவினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தனர். பேசுவதற்கு நேரம் ஒதுக்கப்படும் என்று கூறினாலும் சண்டை போட வந்தவர்கள் எப்படி பேசுவார்கள்? அதிமுக எம்எல்ஏக்கள் கள்ளக்குறிச்சி பற்றி விவாதிக்க கோரி கேள்வி நேரத்தின் போது அமளி செய்து வந்தனர். இதனால் சட்டசபை மாண்பை குலைத்ததாக கூறி அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரையும் இந்த கூட்டத்தொடர் முடியும் வரை சபையில் பங்கேற்க கூடாது என்று சபாநாயகர் appavu தெரிவித்தார். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் சென்னையில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அதிமுக உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு அளித்த வேறு வழியே இல்லாத தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, எப்பொழுதுமே இரட்டை வேடம் போடும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman உக்கு நன்றி தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணத்திற்கு திமுக அரசே காரணம். மக்கள் பிரச்சனையை தான் பேச அனுமதி கேட்டோம். மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு தான் சட்டசபை உள்ளது. ஆனால் அதிமுகவினரை வேண்டுமென்று வெளியேற்றிவிட்டு முதல்வர் பதிலளிக்கிறார் என்று சட்டசபைக்கு சண்டை செய்ய வந்த எடப்பாடி பழனிசாமி கூறினார். கள்ளக்குறிச்சி விவகாரம் பற்றி பேச கோரினால் எங்களை சபையில் இருந்து வெளியேற்றிவிட்டனர். எதிர்க்கட்சிகளை பேசவிட்டு பிரச்சனைகளை அணுகுவதுதான் நல்ல அரசிற்கு அழகு. ஆனால் எங்களை வெளியேற்றிவிட்டு அதற்கு பிறகு முதல்வர் ஸ்டாலின் 15 நிமிடம் பேசுகிறார். அச்சம் என்பது எங்களுக்கு அகராதியிலேயே கிடையாது. மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே தொடங்கப்பட்ட கட்சி அதிமுக என்றும் எந்த காலகட்டத்திலும் யாருக்கும் அஞ்சியதும் கிடையாது, ஓடி ஒளிந்ததும் கிடையாது என்று டைலாக் அடித்தார். மேடையில் அமைச்சர் பேசுகிறார், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளே இருந்தால் கிழி கிழி என்று கிழித்து விடுவோம் என்று பேப்பரை வேணுமென்றால் கிழிக்கலாம். நான் எந்த அளவில் எடப்பாடி பேசுவேன் என்பது எல்லோருக்கும் தெரியும். நான் பேசுவதை எல்லாம் சட்டசபையில் நேரலையில் ஒளிபரப்பு செய்திருந்தால் நான் கிழி கிழி என்று கிழித்திருப்பேன் எனவும், ஆனால் அந்த வாய்ப்பை கொடுக்க மறுக்கிறார்கள் எனவும் கூறினார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அதிமுக அறவழியில் போராட்டம் நடத்துகிறது. திராவிட மாடல் ஆட்சியில் கள்ளக்குறிச்சியே கண்ணீரில் மிதக்கிறது. தமிழகத்தில் சர்வாதிகார ஆட்சி நடந்து வருகிறது. இன்றைக்கு 40க்கு 40 வெற்றி பெற்று விட்டோம் என்பதாலும் அனைத்திலும் அதிமுக தோல்வி அடைந்து விட்டதால் இப்படி பொறாமையில் வெளிநடப்பு செய்வதாக சொன்னார். இதே திமுக ஒரு காலகட்டத்தில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் இருந்ததை மறந்துவிட வேண்டாம். இதே நிலை அன்று உங்களுக்கு இருந்தது. இப்போது அதை மறந்து இப்படி பேசக்கூடாது. சக்கரம் சுற்றி கொண்டிருக்கிறது. ஆணவம் வேண்டாம். நாளை காட்சி மாறும், அதிகாரம் மாறும், எங்கள் கைக்கும் வரும். அப்போது மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திமுக படுதோல்வி அடையும் என்று மக்கள் ஏன் மீண்டும் திமுகவை ஆட்சியில் அமர வைத்தனர் என்பதே தெரியாத அதிமுக எடப்பாடி பழனிசாமி தன்னால் மக்களால் தேர்வு செய்யப்பட்டு வர முடியவில்லை, அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லையே என்ற விரக்தியில் வாயாடி கொண்டிருக்கிறார் என்பது மட்டும் தெளிவாக புரிகிறது. சட்டசபையில் கிழி கிழி என்று கிழிக்கிறாரோ இல்லையோ, அவரது அதிமுக கட்சியை மக்கள் மனதிலிருந்து இன்னும் நன்றாகவே கிழி கிழி என்று கிழித்தெறிகிறார் என்பதுதான் உண்மை.
Taste Daily. Taste the Daily.